அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போரால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கை அபிவிருத்தி செய்ய விசேட நிதி தேவை, கஜேந்திரகுமார் வலியுறுத்து. வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகள் பலரின் பட்டப்படிப்பு குறித்து சந்தேகம். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள மண் சரிவு எச்சரிக்கை. உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ள ரஷ்யா. தமிழர் பகுதியில் திடீரென முளைத்த புத்தர் சிலை, முன்னாள் எம்பி கடும் கண்டனம். இயற்கை எரிவாயு விலையில் இன்று மாற்றம். கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை, தொடரும் சோதனை நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கு மாகாணம் போரினால் பாதிக்கப்பட்ட மாகாணம். எனவே அதற்கு என்று விசேட திட்டத்தை வகுத்து நிதிகளை ஒதுக்கீடு செய்தோ வெளிநாட்டு உதவிகள் பெற்றோ வடக்கு கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். போரால் பாதிக்கப்பட்ட மாகாணமான வடக்கு கிழக்கு இருப்பதால் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடு தேவை செய்ய வேண்டும். ஏனைய மாகாணங்களைப் போன்று இங்கும் அவ்வாறு செய்தால் முன்னேற முடியாது. மேலும் கடந்த காலத்தில் யாழ் நகரத்தில் பல திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்ட போதும் யாழ் மாவட்ட செயலகம், யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம், யாழ் மாநகர சபைகளின் எவ்விதமான அபிப்பிராயங்களையும் கேட்காது திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இது கடந்த கால அரசாங்கத்திற்கும் அதிலிருந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதற்கான சகல திட்டங்களும் கொழும்பில் தான் மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தால் மனிதனால் செய்யப்பட்ட அனர்த்தம், இதனால் தான் இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது. இவ்வாறான திட்டங்கள் மேற்கொள்ளாது மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப விசேட திட்டங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உருவாக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும். கடத்தொழில் அமைச்சராக உள்ளமையால் அமைச்சரவையிலும் இந்த விடயத்தை பேசி அதற்கான திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 13ஆம் தேதி வரை 300,162 இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 1,77,804 ஆண்களும் 1,22,358 பெண்களும் உள்ளடங்குவார்கள். தென்கொரியாவுக்கு 7,002 பேரும், இஸ்ரேலுக்கு 9,211 பேரும், ருமேனியாவுக்கு 10,274 பேரும், ஜப்பானுக்கு 8,251 பேரும் வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் 3,10,948 இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதால் இவர்களில் அதிகளவானோர் ஐக்கிய அரபு அமீரகம் ராஜ்யத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அரசியல்வாதிகள் பலரின் பட்டப்படிப்பு குறித்து கடுமையான சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தலோப் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல மாத்திரமன்றி பிரதி சபாநாயகர் ரிஷி ஷாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அருண கருணாதிலக, மின்சக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீகுமார் ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரியபெரும, அனில் காய்ந்த, பிமல் ரட்நாயக்கா மற்றும் ஏரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தகமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம் நாஷிர் தலாப் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. சபாநாயகர் மாத்திரமன்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கின்றார்கள். பிரதி சபாநாயகர் ரிஷி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. இவ்வாறு பொய் கூறிய ஒவ்வொருவரதும் பட்டங்கள் நாடாளுமன்ற இணையதளத்தில் நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அமைச்சரவை பேச்சாளரிடம் இது தொடர்பில் கூறிய போது நாம் இதனை பெரிதாக எண்ணவில்லை என்று கூறுகின்றார். மக்கள் நேரடியாக கேள்வி எழுப்பும் போது இவ்வாறான விடயங்கள் அரசாங்கத்தால் உதாசீனப்படுத்த முடியாது. அரசியல் கல்வி தகமை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளித்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று மாலை 6 மணி வரை செல்லுபடியாகும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தளை பிரதேச செயலகத்திற்கு 2 கட்டடங்களின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை மாவட்டத்தின் எல்லபாசறை மற்றும் ஹாலிய கண்டி மாவட்டத்தில் மேததும்பர ஆகிய பகுதிகளின் முதலாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா நேற்றிரவு முழுவதும் பரவலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாக நாடு அவசரகால மின்தடை தடைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தார்கள். எதிரி நாடு தனது பயங்கரவாதத்தை தொடர்ந்து மீண்டும் ஒருமுறை உக்ரைன் முழுவதும் எரிசக்தி துறை பாரிய தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது என உக்ரைன் எரிசக்தி அமைச்சர் ஜெர்மன் ஹலுங்கோ தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். தேசத்தின் அளவு இன்னும் தெளிவுபடுத்தவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் மக்களை தங்குமிடங்களில் இருந்து வெளியேற வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் நாட்டின் சில பகுதிகளை குறிவைக்கும் பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளின் அச்சுறுத்தல் குறித்து உக்ரைனின் விமானப்படை எச்சரித்தால் தலைநகர் கீவில் உள்ள வீதிகள் இன்று காலை முதலே வெறிச்சோடி இருந்தன. அதேபோல ரஷ்யாவின் இன்றைய தாக்குதல் நேற்று தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள ஒரு நகரத்தின் மீது உக்ரைனிய தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பதிலடி கொடுப்பதாகவே அமைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்தர் சிலை நிறுவப்பட்டது. வடக்கு மற்றும் கிழக்கினை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னாள் புத்தர் சிலை ஒன்று திடீரென நிறுவப்பட்டுள்ளது. தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் பௌத்த மதத்தை சேர்ந்த சிங்களவர். அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டனத்துக்குரிய நிகழ்வாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்தமயமாக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. கடந்த அரசாங்கத்தில் கூட வடமாகாணத்தின் சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களவர் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்ட பொழுது அவர் யாழ்ப்பாண வீதிகளில் சுற்றுவட்டங்களில் புத்தருடைய சிலையை நிறுவியதன் காரணமாக ஏற்பட்ட எதிர்ப்பின் பிரகாரம் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அறிந்திருக்கின்றேன். எனினும் புதிதாக இந்த நாட்டில் உருவாகியிருக்கின்ற அரசாங்கம் சாதி மத இனபேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள் என்றார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயில் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 71.29 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 74.49 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.28 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் சுமார் 75 சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டதாக அதன் பணிப்பாளர் அசோல பண்டார குறிப்பிட்டுள்ளார். மேலும் இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களிற்கும் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்புகளை நடத்துமாறு நடத்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு சந்தைக்கு வருவதால் அரிசியின் விலை குறைந்துள்ளதோடு சில பிரதேசங்களில் நெல் விலையும் குறைந்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தில் 5200 மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் முதல் தொகுதி இம்மாதம் 19ஆம் தேதி இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.